வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நேற்று வந்து ஒரு டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது மூணு குரூப்பாக பிரிஞ்சு ஒர்க் பண்ணணும், இல்லாட்டி என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும். அதில் வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற குரூப்புக்கு வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதில் வின் பண்ணுறவங்க வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு வந்து தலை போட்டியில் வந்து எல்லாருமே பங்கு பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க்லேயுமே வந்து இப்போ வந்து மூணு டீம்லேருந்தும் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர், ஒரு வஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ட்டு வந்து தெரிவு செஞ்சு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவங்க இருக்கிற அந்த குரூப்பில் வந்து சாண்ட்ரா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? கண்டிப்பாக அவங்களோட ஹஸ்பண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. பிரஜினை வந்து பெஸ்ட்டுன்னு கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஏதோ ஒரு இதில் வந்து அமித்துக்கு வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருக்கு. ரம்யாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு போல். ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பெஸ்ட்டு வர்ஸ்ட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிறவங்க வந்து எப்படியுமே வந்து ஜெயிலுக்கு வந்து அனுப்பப்படுவாங்க. இதில் வந்து வேறு என்ன ஒரு வேறு கருத்துமே இல்லை. அவங்க மூணு பேரும் கட்டாயம் வந்து ஜெயிலுக்கு போவாங்க. இதைத்தான் வந்து இன்றைக்கி இப்போ முதல் ப்ரமோவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக விளையாடுற போது வந்து தனித்தனி அவங்கவுங்க போட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும், ஓகேவா? ஒருத்தவங்களோட தயவில் வந்து இன்னொருத்தவங்க விளையாடுறதும், இன்னொருத்தவங்களோட தயவில் இவர் விளையாடுறதும், அப்படித்தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து சாண்ட்ராவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்த போது அவங்க வந்து நல்லா ப்ளே பண்ணாங்க, ஓகேவா? நிறைய சோஷியல் மீடியாவில் அந்த வீக் ஃபுல்லாகவே குயினாக வந்து இருந்தாங்க. பட் இப்போ வந்து ஹஸ்பண்டோடு சேர்ந்துக்கிட்டு ஹஸ்பண்டுக்கு ஒன்று இவங்க ஓடுறது, இவங்களுக்கு ஒன்று ஹஸ்பண்ட் ஓடுறது, அந்த மாதிரி விளையாடுற போது வந்து மற்ற கண்டஸ்டண்ட்டை வந்து அது வந்து முக்கியமாக பாதிக்குது. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா கனி அண்ட் விக்ரம் வந்து ரொம்ப அழகாக நாமினேஷனில் வந்து எடுத்து சொன்னாங்க. அவங்க சொன்னது கரெக்ட். இந்த நாமினேஷன் இந்த வீக்குக்கு அவிக்டில் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. மக்கள் கொஞ்சம் நிதானமாக யோசித்து ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக வந்து வெளியே அனுப்பிடுங்க. முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, பாரு அரோராவை வச்சு செய்கிறாங்க. அவங்களோட வன்மத்தை எல்லாம் வந்து அரோரா மேலே கக்குறாங்க. ஏன்னா அரோரா வந்து இப்போ வந்து கம்ருதீனோட கொஞ்சம் க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்களா, அது வந்து இவங்களுக்கு பொறுக்கலை, வன்மத்தை கக்குறாங்க. அது எப்படி அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டதை வந்து பார்வால் பொறுத்துக்க முடியலை. திவாகர் இருக்கிற போது திவாகரை வச்சு வந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கம்ருதீனை வந்து தன் பக்கம் இழுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறாங்க. பட் அவர் வந்து அரோரா பக்கம் இருக்கிறதுனால கம்ருதீன் வந்து பாருக்கிட்ட வர மாட்டேங்கிறாரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.